வணக்கத்துடன் PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். இன்று பணி நிறைவு விழா, பாராட்டு விழா ஆசிரியர் பெருமக்களுக்கு நடைபெற்றது. திரு போ யோசுவா அவர்கள், திரு இ ரா பாரதி அவர்கள், திரு சே வளர்மதி மூன்று ஆசிரியர்களும் பணி நிறைவு விழா மற்றும் பாராட்டு விழா, மன்ற பணி நிறைவு விழா, பாராட்டு விழா இன்று சிறப்பாக நடைபெற்றது. தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் மன்றம் வாலாஜா மேற்கு ஒன்றியத்தின் சார்பாக இந்த விழா சிறப்பாக நடைபெற்றது. தலைமை டி சத்தியபாமா அவர்கள், பி செல்வி, என் மீனா, பு அன்பு சாந்தி, கு ஆசைத்தம்பி, ப விஸ்வநாதன் இவர்கள் சிறப்பான ஏற்பாட்டில் இந்த விழா சிறப்பாக நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக ஈலா தியோடர் ரபின்சன் மாநில பொதுச் செயலாளர் அவர்கள் கலந்து கொண்டு மூன்று ஆசிரியர் பெருமக்களுக்கு பணி நிறைவு முன்னிட்டு அவர்களுக்கு பாராட்டுச் சான்று, மெடல் மற்றும் பொன்னாடை போர்த்தி சந்தன மாலை அணிவித்து அவரை பாராட்டி பணி நிறைவு பெற்ற பிறகும் சமூக பணியில் சிறந்து விளங்க வேண்டும் என்று சிறப்பாக பேசினார். பணி நிறைவு பெறக்கூடிய போ யோசுவா அவர்கள், ஈராமா பாரதி அவர்கள், சே வளர்மதி ஆகிய மூன்று ஆசிரியர் பெருமக்களுக்கும் வந்திருந்த ஆசிரியர் பெருமக்கள் அவர்களுக்கு சிறப்புகள் செய்து ஓய்வு பெற்ற பிறகும் நீங்கள் சமூக பணியில் சிறந்து விளங்க வேண்டும் என்று வாழ்த்துரை வழங்கினார்கள். இதில் மேலும் எம் ஜெயராஜ் அவர்கள், எஸ் ராமமூர்த்தி அவர்கள், ப சுமதி அவர்கள், ஏ டி அல்போன்ஸ்கிரி அவர்கள், வ நடராஜன், மு சாந்தி, S Stephen, J Vasantharubi, R Rajan, A Ezhumalai மற்றும் ஆசிரியர் பெருமக்கள் கலந்து கொண்டு பணியின் நிறைவு பெறுகின்ற ஆசிரியர் பெருமக்களை வாழ்த்தினார்கள். அதனைத் தொடர்ந்து வருகை புரிந்த அனைவர்களுக்கும் விருந்து வழங்கி மகிழ்விக்கப்பட்டது. செய்திக்காக ஈஸ்வரன்.